வணக்கம். இன்றைய செய்திகள். நடிகர் விஜயின் தவெகவில் இணைந்தால் கட்சியின் அவைத்தலைவர் பதவி வழங்கப்படும் என்று உறுதியளித்து முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்திடம் ஆரம்ப கட்ட பேச்சு நடைபெறுவதாக கூறப்படுகிறது. நடிகர் விஜய் துவங்கிய தமிழக வெற்றிக் கழகத்தில் இரண்டு புள்ளி ஒன்பது ஐந்து லட்சம் நிர்வாகிகள் உள்ளனர். மாநில பொதுச் செயலாளர்களாக மூன்று பேர் உள்ளனர். ஆனால் கட்சியில் அவைத்தலைவர் பதவி உருவாக்கப்படவில்லை. தகுதியான ஆள் கிடைக்காததால் அந்த பதவி அப்படியே விடுபட்டு உள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டு தனியாக செயல்பட்டு வரும் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில் இணைந்து ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டார். தற்போது சட்டசபை தேர்தலுக்கு பாஜக கூட்டணியில் மீண்டும் அதிமுக இணைந்ததால் ஓ பன்னீர்செல்வம் கூட்டணியில் இருந்து கழட்டிவிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் தன்னை பாஜக ஓரங்கட்டி விட்டதாக பன்னீர்செல்வம் கருதுகிறார். தமிழகம் வந்த பிரதமர் modi, அமித்ஷா ஆகியோரை சந்திப்பதற்கு ஓ பன்னீர்செல்வம் அனுமதி கேட்டும் கிடைக்கவில்லை. எனவே இனியும் பாஜக கூட்டணியில் அசிங்கப்படாமல் விஜயுடன் சேர்ந்து அரசியல் செய்யுமாறு அவரது அணியைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் பண்ருட்டி ராமச்சந்திரன் யோசனை கூறினார். இதன் தொடர்ச்சியாக ஓ பன்னீர்செல்வத்தை தங்கள் பக்கம் இழுப்பதற்கான பேச்சை தவெக தலைமை துவங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இது குறித்து தவெக வட்டாரத்தில் கூறும்போது, தவெகவிற்கு பன்னீர்செல்வம் வந்தால் அவருக்கு அவைத்தலைவர் பதவி வழங்க விஜய் விரும்புகிறார். இது குறித்த தன் எண்ணத்தை நண்பர் ஒருவர் வாயிலாக ஓ பன்னீர்செல்வத்திடம் கூறியுள்ளார். ஆனால் அதை பன்னீர்செல்வம் ஏற்கவில்லை. தேவைப்பட்டால் விஜய் கட்சியுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடுவது குறித்து மட்டுமே பரிசீலிக்கப்படும் என்று பதில் கூறப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தவெகவில் ஓ பன்னீர்செல்வம் இணைந்தால் தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் சமுதாய ஓட்டுகள் கிடைக்கும் என விஜய் கணக்கு போடுகிறார். எனவே ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி மதுரையில் நடக்கும் தவெக மாநாட்டிற்குள் ஓ பன்னீர்செல்வத்தை இழுக்கும் முயற்சி மும்முரமாக நடைபெறுகின்றன. குறைந்தபட்சம் மாநாட்டிற்கு அவரை வரவழைத்து கூட்டணியை உறுதி செய்ய வாய்ப்புள்ளதாகவும் தவெக வட்டாரம் தெரிவித்துள்ளது. திமுகவின் ஓரணியில் தமிழ்நாடு என்ற உறுப்பினர் சேர்க்கையில் பத்து லட்சம் உறுப்பினர்கள் நீக்கப்பட்டு மீண்டும் சரிபார்த்து பதிவிடும் வகையில் செயலியில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது அக்கட்சியினரை சோர்வடைய செய்துள்ளது. ஓசூரில் உள்ள சிவசுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சொந்தமான நிலத்தை ஏலமிடும் அறிவிப்பு ரத்து செய்யப்பட்டுள்ளது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் அறநிலையத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரியைச் சேர்ந்த பாஸ்கர் என்பவர் தாக்கல் செய்த மனுவில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு சொந்தமான காலி நிலத்தை பொது ஏலம் விட கடந்த மூன்றாம் தேதி டெண்டர் அறிவிப்பு வெளியானது. அறநிலையத்துறை சட்டம் மற்றும் நீதிமன்ற உத்தரவுக்கு மாறாக இந்த ஏல அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஏல அறிவிப்பு சட்டவிரோதமானது, அதை ரத்து செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார்.
கோவையில் தொடர் குண்டுவெடிப்பு நடத்தி ஐம்பத்தி எட்டு பேரின் உயிரிழப்புக்கு காரணமாக இருந்த பயங்கரவாதி டெய்லர் ராஜாவை ஐந்து நாள் காவலில் எடுத்து பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசார் விசாரித்து வருகின்றனர். இது குறித்து போலீஸ் அதிகாரிகள் கூறும்போது, கோவை குண்டுவெடிப்பு மற்றும் பல்வேறு கொலை வழக்குகளில் டெய்லர் ராஜா தேடப்பட்டு வந்தார். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு தமிழகம் மற்றும் கேரளாவில் ஏழு இடங்களில் வெடிகுண்டு வைத்ததில் டெய்லர் ராஜா முக்கிய நபராக செயல்பட்டுள்ளார். ஆந்திராவில் கைதான பயங்கரவாதிகள் அபுபக்கர் சித்திக், முகமது அலி ஆகியோருடன் தொடர்பில் இருந்தாரா என்பது குறித்தும் விசாரணை நடக்கிறது. மேலும் மதுரை மத்திய சிறை உதவி ஜெயிலர் ஜெயபிரகாஷ், கோவையில் ஜெயிலர் பூபாலன் ஆகியோர் கொலை வழக்கு தொடர்பாகவும் இவரிடம் விசாரணை நடைபெறுவதாக கூறியுள்ளனர். தமிழகத்தில் தொடர்ந்து பத்து தோல்விகளை சந்தித்தவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. அவர் திமுக ஆட்சியை பற்றி குறை கூறி வருகிறார் என்று முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கூறியுள்ளார். அத்துடன் நாங்கள் வீடு வீடாக சென்று உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டு வருகிறோம். யாரும் முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசை பற்றி குறை சொல்லவில்லை. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திமுக வெற்றி பெறும். அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் மக்கள் சேவைக்காக சாலைக்கு வருவதற்கு முன் அரசின் உரிய அனுமதி பெற வேண்டும். அதற்கு மாறாக விளம்பரத்திற்காக போக்குவரத்து நெரிசல் நேரத்தில் சாலையில் வாகனத்தை நிறுத்தி மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றினால் நடவடிக்கைதான் எடுக்கப்படும். கூடவே உரிய ஆவணமும் இல்லாததால் பறிமுதல் நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் செந்தில் பாலாஜி கூறியுள்ளார். தமிழகம் முழுவதும் பொது இடங்கள், மாநில தேசிய நெடுஞ்சாலைகள், உள்ளாட்சிக்கு சொந்தமான இடங்களில் அனுமதியின்றி நிறுவப்பட்டுள்ள அரசியல் கட்சி கொடிக்கம்பங்களை அகற்றுமாறு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டிருந்தது. இதை எதிர்த்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலர் சண்முகம் மேல்முறையீடு செய்தார். அதை விசாரித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை இந்த வழக்கில் கருத்து தெரிவிக்க விரும்பும் கட்சிகள் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதிக்குள் இடையீட்டு மனுக்களை தாக்கல் செய்யலாம் என்று உத்தரவிட்டு விசாரணையை ஒத்திவைத்தது. இந்நிலையில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் இடையீட்டு மனு தாக்கல் செய்துள்ளார். அதில் அரசியல் கட்சிகள் சட்டப்பூர்வமாக கொடிக்கம்பங்களை நிறுவுகின்றன. உயர்நீதிமன்றத்தின் தடையால் தவெக கடும் பாதிப்பை சந்திக்கிறது. எனவே கொடிக்கம்பங்களை அகற்றும் உத்தரவுக்கு எதிரான மேல்முறையீட்டு வழக்கில் தாவேகவையும் ஒரு தரப்பாக சேர்க்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். அகில இந்திய இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளராக தமிழக இளைஞர் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் லெனின் பிரசாத், தேசிய செயலர்களாக சிந்துஜா ராஜு, ஸ்ரீநிதி ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். வரும் மூன்றாம் தேதி சென்னை சத்தியமூர்த்தி பவனில் லெனின் பிரசாத் தலைமையில் தேசிய நிர்வாகிகள், தமிழக இளைஞர் காங்கிரஸ் தலைவர் சூரிய பிரகாஷ் தலைமையில் மாநில நிர்வாகிகள் பதவியேற்க உள்ளனர்.
அரசு பேருந்தில் இரண்டு பேர் சேர்ந்து பட்டாக்கத்தியால் ஒருவரை தாக்கும் வீடியோவை தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai தன் சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். அரசு பேருந்தில் பட்டப்பகலில் பட்டாக்கத்தியால் தாக்கும் சம்பவம் நடக்கிறது. இதுதான் தமிழகத்தில் திமுக அரசின் சட்டம் ஒழுங்கு நிலை. இன்று பொது இடங்களில் பாதுகாப்பு என்பதற்கு எந்தவித உத்தரவாதமும் இல்லை. இது கனவாக மாறி வருகிறது. கடந்த நான்கு ஆண்டு திமுக கடந்த நான்கு ஆண்டு திமுக ஆட்சி தமிழகத்தை முப்பது ஆண்டுகளுக்கு பின்னோக்கி அழைத்துச் சென்றுள்ளது என்று annamalai குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.